So hi, hello, welcome to Mister Devil Media presents. So India versus South Africa, third O D I match at Wankhede Stadium. So toss நடைபெறுகிறது. முதல் நிலவா நிகழ்வாக டாஸ். இந்த மேட்சை Temba Bavuma back the bank. So K L ராகுல் கால் ஹெட்ஸ். ஸோ இந்தியாவுக்கு ஹெட்ஸ் கிடைக்குமா? டாஸில் வெற்றி பெறுவாங்களா? எஸ், ஃபைனலி ஃபைனலி கே எல் ராகுல் டாஸ் வெற்றி பெற்றிருக்காருங்க. இங்கே எப்படியோ டாஸை வெற்றி பெற்றிருந்துட்டாரு வெற்றி பெற்றாரு. ஸோ அதன் காரணமாக so India gonna bowl first. Yes, so finally ஓடியில் இருபது டாஸுக்கு அப்புறம் கேஎல் ராகுல் டாஸ் ஜெயிச்சிருக்கா. அப்படி இந்தியா வந்து toss and choose bowl first. இதுதான் பிளேயிங் லெவன் ஆஃப் சவுத் ஆஃப்ரிக்கா. சில பல சேஞ்சஸ்கள். ஸோ ஓடி டூ ஓட லெவன்ஸ் அப்படியே வச்சுருக்கோம். இதில் இதுலேயும் அதே தாங்க. ஸோ சேம் லெவன், போன மேட்ச்சில் ஆடினது same eleven, no changes. So okay, ஸ்ட்ரைட்டாகவே இந்த வீடியோ சீக்கிரம் முடிக்க பார்க்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ஸோ அந்த இது ஆரம்பிச்சிருவோம். அப்படியே நேஷனல் மியூசிக் கேட்காது நண்பர்களே, வச்சுக்காதீங்க நண்பர்களே. Okay guys, Harshit Rana first over. Umpire சொல்ல வராங்க. India South Africa third and last O D I match in this series in our channel. Already India have won the won this series in our universe, Mister Devil Universeல India one C seven வெற்றி பெற்றாங்க. இது கடைசி மேட்சாகவே ஆறுதல் காண்டி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஆடுறாங்க இந்தியா. பட் சவுத் ஆஃப்ரிக்கா அது மாதிரி இல்லை, ஒரு ஆறுதல் வெற்றியாக ஒரு வெற்றியை பெறணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஹர்ஷித் ராணா கையில இருந்து முதல் பந்து இந்த போட்டியில் ஹர்ஷித் ராணா மார்க்கரமுக்கு போட வருகிறார். இதோ உங்களுக்காக ஃபர்ஸ்ட் பால் என்ன நடக்குங்கிறத மறக்காம சொல்லுங்க. வாட் யார் அவுட்டே அவுட்டே விக்கெட்டே! ஓ Harshit Rana, you beauty! Harshit Rana absolutely class. கம்பீரின் செல்ல பிள்ளை கடைக்குட்டி சிங்கம் வந்தோட்டியே சவுத் ஆப்பிரிக்கா முன்னாள் கேப்டன் எய்டன் மார்க்கரம் அவுட் ஆயிருக்காரு ஆக்கியிருக்காரு for duck. What a start for India, absolutely beauty guys. இப்போ செம பாலு வெளில போச்சு. சி மூமெண்ட் டேரக்டாக இங்கே யார் கேட்ச் பிடிச்சது அங்கே? ஐயோ, அதை பார்க்கல. ஜடேஜா, ரவீந்திரன் ஜடேஜா, தளபதி ஜடேஜா. அன்றும் இன்றும் என்றும் ஃபீல்டில் சிங்கம் நின்றுச்சுன்னா, சிறுத்தை நின்றுச்சுன்னா, தளபதி நின்றார்னா அவரை நோக்கி பால்லே பாலே அடிக்கக்கூடாது. இதில் வேற கேட்ச் வேற கொடுக்குறேன், அவர் சும்மாவா விடுவார்? பிடிச்சிட்டாரு போ. மார்க்கரமோடையே அப்படியே ஒரு ஆறுதல் வெற்றிக்கான பாதையில் அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் அப்புறம் டெம்பா பவுமா இன்னொரு விக்கெட் விழுவுமா? ஆ சேஃபாக ஆடிட்டாரு கேப்பில். பட் சிங்கிள் மட்டுமே. பட் அப் நல்லா ஸ்டார்ட்டுங்க. நானே பிரசித் கிருஷ்ணா கொடுக்கலாம் தான் பார்த்தேன் பாலை. பட் ஹர்ஷித் ராணா இருக்கும்போது டக்குன்னு கொடுத்தேன். பட் நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்து பண்ணியிருக்காரு ஹர்ஷித் ராணா. மீண்டும் இன்னொரு விக்கெட் எடுக்க முடியுமா அதோட இதே மொமெண்டம்ல அப்படின்னு தான் ட்ரை பண்ணுவாங்க இந்தியா. ஸோ உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் கைஸ். ஸோ ஆ நல்ல ஷாட்டு, நல்ல shot, but straight to the fielder. நல்ல ஒரு கிண்டி கிண்டி விட்டாரு. ஸோ போன மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்ம சேனலில் மிஸ்டர் டெவில் யூனிவர்ஸ் சேனலில் ரோஹித் சர்மாவோடைய ஒரு அப்சல்யூட் நாக்னா தான் ஒரு சீக்கிரமாகவே அந்த வீடியோவை என் பண்ணியிருந்தோம். அதாவது ரோஹித் சர்மா சீக்கிரம் மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தாரு. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவும் சீக்கிரம் நல்ல yorker straight to to the leg legs. அதுவே அவர் ஒரிஜினல் ரியல் லைஃப்பில். ஸோ ரோஹித் சர்மா என்னதான் ஃபெயிலியர் ஆனாலும் அதுக்கப்புறம் king and prince, the real பிரின்ஸோட real Prince comeback கொடுத்துட்டாரு. ஸோ ருத்துராஜ் கெய்க்வாட் தான் சொல்கிறேன், வேறு யாரும் இல்லை. So Ruturaj Gaikwad the real prince comeback கொடுத்துட்டாரு. அடுத்து கிங்கோடைய கிங் அண்ட் பிரின்ஸோட பார்ட்னர்ஷிப் செம்மையாக இருந்துச்சு. One ninety five run partnership. So யார் யாரெல்லாம் அதை என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இது ருத்துராஜ் கெய்க்வாடோட செஞ்சுரி மொமெண்ட் என்னால் மறக்க முடியாது. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் என்ஜாய் எந்திரிச்சு குதிக்க ஆரம்பிச்சேன், அந்த அளவுக்கு அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது, எதுக்கு தேவையில்லாத ஓவர் தரும், எதுக்கு நல்ல ஓவர், நல்ல first over from Harshit Rana. So four for one. Okay நண்பர்களே, இரண்டாவது ஓவர் போட வாரி வள்ளல் ஷர்துல் தாக்கூருக்கு அப்புறம் வாரி வள்ளல் என்றும் அழைக்கப்படும் பிரசித் கிருஷ்ணா வராரு. வாரி வள்ளல் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். வாரி வழங்கிட்டாருப்பா. ஐயோ, ருத்ராஜோட ஹிஸ்ட்ரி ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ரெண்டு ஹண்ட்ரட் மேட்ச் அடிச்ச மேட்ச் தோக்குறதுக்கு இவர் தான் மெயின் காரணம். ஃபர்ஸ்ட் பால் ஒயிடோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, லூஸ்டா அப்படிங்கிற மாதிரி டவுன் the leg. ஆனால் அதெல்லாம் ரொம்ப அன்லக்கியா ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு. ஐபிஎல்ல நான் அவர் இது வரைக்கும் நாலு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. நாலு ஹண்ட்ரடையுமே நான் அந்த மேட்சை லைவாக பார்த்துருக்கேன். ஃபுல் மேட்சை லைவாக பார்த்துருக்கேன். அவர் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ஆர்ஆருக்கு எதிராக அபுதாபியில் வந்திருக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த மேட்ச் மறக்க முடியாது. நைன்டி ஃபைவ்லேருந்து அப்படியே ஒரு சிக்ஸ் அடிப்பார். நான் ஸ்ட்ரைக்கர் ரெண்டு ஜடேஜா கூட இருப்பார். அது அப்படியே செலப்ரேஷன் செம்மையாக இருக்கும். அந்த மேட்சை ஜெயிச்சிருவோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் நைன்ட்டி சம்திங் எங்கள் டார்கெட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ ஆனால் அந்த மேட்ச் யசஸ்வி ஜெய்ஸ்வால்னு ஒருத்தன் தான், அப்புறம் அவனும் தெரியல, அவன் இந்த டீமில் இருக்கான். அவன் அந்த மேட்சை பொழந்து எடுத்துட்டான். அந்த பொழந்து எடுத்து ஆர்ஆர் ஜெயிச்சிட்டானுங்க அந்த மேட்சை. ஆட என்னங்களா அது அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அடுத்து வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரா டுவெண்ட்டி த்ரீயா ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் நினைக்கிறேன். எல்எஸ்ஜியோட ஒரு ஹண்ட்ரட் அடிப்பான். ஸோ எல்எஸ்டியோட ஹண்ட்ரட் அடிப்பான். அந்த மேட்ச்சில் வந்து கேலும் வேறு யாரோ யாரோ அண்ணா, அது அந்த மேட்ச் நான் சரியாக தெரில எனக்கு. ஆ ஸ்டாய்னிஸ் ஸ்டாய்னிஸ் மறக்கவே முடியாது. ஐயோ, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் அந்த மேட்ச்சையும் நான் ஃபுல்லாக ஃபுல் மேட்ச் லைவ்ல பார்த்தேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங் அடிப்பான்னு நினைக்கிறேன் ஸ்டாய்னிஸு. அடித்து ஜெயிச்சு கொடுப்பான் அந்த மேட்சை எல்எஸ்ஜிக்கு. மேன் ஆஃப் the match கூட வாங்குவான், அதை மறக்கவே முடியாது. அடுத்து அந்த தேர்டு தேர்டு ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து இது வந்து தேர்டுன்னு சொல்லலாம். அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்து I think November எண்டுலேயே டிசம்பர் அப்படின்னு தெரில, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்சு இந்தியாவில் நடந்தது தான். அதில் அடிப்பான் தூக்கி. அதுவும் அந்த க கடைசி பால் சிக்ஸ், அது கடைசி பால் கிடையாது, அது சிக்ஸ் அடித்தா அந்த ஹண்ட்ரட் வரும். ஸோ அந்த ஹண்ட்ரட் சிக்ஸ் அடித்து அதே மாதிரி செலப்ரேஷன் ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஹண்ட்ரடை சிக்ஸ் அடித்து கொண்டு வருவான். So one twenty three something அடிப்பான் அதில். ஸோ ஒன் டுவெண்ட்டி த்ரீ அதுலேயும் பிரசித் கிருஷ்ணா தான் போட்ட அந்த மேட்சை அடிச்சு ரன்ஸ் அதிகமாக கொடுத்து ஜாஷ் இங்கிலீஷ் அடித்தான்னு நினைக்கிறேன் அந்த மேட்சை. ஸோ ஜாஷ் இங்கிலீஷ் போட்டு அடித்து இந்த மேட்ச் ஜெயிச்சாங்க. ஆஸ்திரேலியா தோத்தானுங்க, இந்தியா ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டானுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு கம்பேக் கிரிக்கெட் கொடுத்துருவோம். ஸோ இந்த ஓவர் ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்காரு பிரசித் கிருஷ்ணா. எக்ஸ்பென்சிவ்னு சொல்லியிருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்காரு. நாலே ரெண்டு மட்டும் தான் அஞ்சு பால்ல. Okay, come back to the story. So அடுத்த வீடியோ அடுத்த ஓவர் டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. ஸோ விஷயத்த கடைசி பால் பிரசித் கிருஷ்ணா டூ நம்ம பவுமா ஜஸ்ட் சிங்னு செம்ம ஓவர் போட்டிருக்காருங்க. இது வரைக்கும் நன்றாக போயிருக்கிறது. ஒன்பதே ரன்கள் மட்டுமே சவுத் ஆப்பிரிக்கா. ஓகே, இந்த ஓவரை ஜட்டு பாய் வராருங்க. ஸோ இந்த மாதிரி ஜட்டு பாய் வர்றாரு. இவர் ஒரு குயிக்காக அமௌண்ட்டு முடிச்சிருவாரு, அது நமக்கே தெரியும். ஃபீல்ட் அமௌண்ட்டு சேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ ஓகே, இந்த ஃபீல்ட் செட். ஸோ ஓகேவா, ஃபீல்ட் செட் ஓகே தான். ஓகே, நம்ம மறுபடியும் come back to this our story. ஆ அப்புறம் வந்து அந்த நாலாவது ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடந்தது, வெனஸ்டே நடந்தது. அது வந்து எனக்கு அன்னைக்குன்னு பார்த்து ஸ்கூல் லீவ் வேறு, கார்த்திகை தீபம். ஸோ ஒரு ஏன்டா மிஸ்ஃபீல் பண்ணுறீங்க போடா. ஓகே, கார்த்திகை தீபங்கிறனால அது ஸ்கூல் லீவு. நான் ஒரு மணிக்கெல்லாம் மேட்ச் டாஸ்ல இருந்து மேட்ச் ஃபுல்லாக பார்த்தேன். ருத்ராஜ் அடித்தது செம்மையாக என்ஜாய் பண்ணேன். அவன் ஹண்ட்ரட் அடிச்சு எனக்கு வந்து எனக்கு அப்பயே தோணிடுச்சு, எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் அவன் ஹண்ட்ரட் அடித்ததுக்கப்புறம் எனக்கு நல்லா உட்காந்து யூஸ் பண்ணி எனக்கு தோணிடுச்சு, ரைட்டு தலைவனுக்கு ஒரு அன்லக்கி இருக்குது, இது தலைவனுக்கு ஒரு அன்லக்கி இருக்குது, ஹண்ட்ரட் அடித்தா தோப்பானுங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா ஒரு தீவிர சிஎஸ்கே எனக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி அனலிசிஸ் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் நினச்சிட்டேன், ஓகே தோத்தாலும் சர்ப்ரைஸ் கிடையாது நமக்கு அப்படின்னு. அதே மாதிரி தோத்தானுங்க. நான் மார்க்ரமும் டெம்பா பவுமாவும் பார்ட்னர்ஷிப் போடல எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட்ரா இந்த மேட்ச் நம்ம கையை விட்டு போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தோத்தானுங்க. இது வந்து தொடர் மொமெண்ட். இதில் கோஇன்சிடென்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டை அடித்த ரெண்டு ஹண்ட்ரட் மே அடித்த மேட்ச்லேயும் ருத்ராஜ் ரெண்டு ஹண்ட்ரட் அடித்த மேட்ச்லேயும் பிரசித் கிருஷ்ணா தான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பவுலர். அதுதான் ஒரு அன்லக்கி.
Array G Jadeja G, என்ன ஜி ரன்ஸ் கொடுக்குற, ரன்ஸ் கொடுக்காத ஜி, எல்லாம் வச்சோடனே அடிக்கிறானுங்க. ஓகே, நான் உங்கள் கமெண்ட்ரி பாக்ஸில் மிஸ்டர் டெவில். அங்கே ஸ்டேடியத்தில் சஞ்சய் மஞ்சரேக்கர் மற்றும் ஹர்ஷா போகுல். பின்னாடி இருந்து பண்ட்டு சவுண்ட் கேட்குது, ஆனால் பின்னாடி நிற்கிறது ராகுல், கே எல் ராகுல், கேப்டன் ராகுல். ஆடா ஜீரோ ஜீரோ, வா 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 வா, அவ்வளோதாங்க. டாஸ் வின் மேட்சஸில் கே எல் ராகுல் டாஸை ஜெயிச்சு பவுலிங் எடுத்ததில் ஆல்மோஸ்ட் நம்ம கையில் தான் மேட்ச் இருக்குது. பாருங்கள், த்ரீ ஓவர்ஸ் ஆச்சு கிட்டத்தட்ட, இன்னும் பதினஞ்சு தாண்டலை. ஒரு சிங்கிள், அவ்வளோதான். ஒரு சிங்கிளோட இந்த ஓவர் முடிவு கிடையில. ஸோ ரன் ரேட் பார்த்தீங்கன்னா நாலுல இருக்குது. இது நிஜம் ஓடிஐ மேட்ச்னு நினச்சா ஆடுறானுங்களா எனக்கு இன்னும் தெரியலை. நிஜம் ஓடிஐ மேட்ச்சில் கூட ஆறு ரன் ரேட் வச்சு ஆடினானுங்க இந்தியா. இவனுங்க நாலு தான் வச்சுருக்கானுங்க. என்னடா டே, அவ்வளோதான். மூணு ஓவரில் பதினஞ்சு கூட வைக்கலன்னா பதினஞ்சு வந்துட்டானுங்க. ஓகே, அவ்வளோதான். பதினெட்டு பாலுக்கு பதினஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆடுறானுங்களா, ஓடிஐ மேட்ச் ஓடிஐ மேட்ச் ஆடிருக்கானுங்க. பட் இது அஞ்சு ஓவர் மேட்ச் தாங்க, அதையும் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு over match. Okay, drinks break முடிவு வரை இரும். அப்போ தான் நம்ம இன்னும் ரெண்டு ஓவர் போட முடியும். ஓகே, குல்தீப் யாதவ் போட வந்திருக்காருனால அது ஓவரை. ஸோ இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோமே ப்ளீஸ், எனக்கு போர் அடிக்குது, கண்டென்ட்டே கிடைக்கல. ஸோ அடுத்து இன்னொரு இன்சிடென்ட் சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு வேட்டர் இன்னும் ரெண்டு ஹண்ட்ரட் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு அடிச்சிருக்காரு, ரன் அவுட் கிடையாது. ருத்துராஜ் காய்க்வாட் வந்து இன்னும் ரெண்டு ஹண்ட்ரடுக்கு சான்சஸ் இருக்குது. அது ரெண்டுமே ஐபிஎல்ல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக பூனேல நடந்த மேட்ச்சு. அவனோட ஹோம் கிரவுண்டு. அந்த அந்த ஐபிஎல் சீசனில் ஃபுல்லாக கெய்க்வாட் ஃபார்ம்லேயே இல்லை, ஃபார்ம் கொஞ்சம் இடிச்சிச்சு. அப்போது வந்து வந்து அந்த ஹோம் கிரவுண்ட், அவனோட ஹோம் கிரவுண்டெலாம் வச்சு ஆடுவா. மறுபடியும் ரன் அவுட்டுக்கான சான்ஸ் அடிக்க மாட்டானுங்க தெரியும். ஸோ ஓகே, அந்த ஹோம் கிரவுண்ட் நல்லா அடிப்பான். ஆரம்பத்துல ஸ்லோவாக செட்டில் ஆகி ஆடி நைன்டி நைனில் இருக்கும் போது நட்ராஜன் பவுலிங்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் பின்னாடி அந்த தேர்மேனா ஃபைன் லெக் சைடாக தெரில, அது அந்த சைடு அடிச்சிடுவான். அந்த சைடு அடித்து அன்ஃபார்ச்சுனேட்லி புவனேஸ்வர் குமார் அதை கேட்ச் பிடிச்சிருவான். ஸோ அதெல்லாம் அந்த மேட்சாக ஃபுல்லாக லைவ் பார்த்தேங்க. அது செஞ்சுரி அடிச்சிருவான், செலப்ரேஷனுக்கு ரெண்டு இருக்க பிடிச்சி போது ஒரு ஹார்ட் பிரேக்காக இருந்தது. அங்கே மிஸ் பண்ணிட்டானே அப்படின்னு இன்னும் தோணும். ஸோ அது ஒரு பெரிய அன்லக்கி மூமெண்ட். இன்னொன்று வந்து அவர் நைன்ட்டி எயிட் அடிப்பான். அது வந்து டுவெண்ட்டி த்ரீயா டுவெண்ட்டி ஃபோரான்னு தெரில, நான் லைவ் பார்த்தேன் சரியாக தெரில. நான் வந்து எதுவுமே நான் ஸ்டாட்ஸ் வச்சு எனக்கு தெரியல, எனக்கு ஞாபகம் இருக்க வச்சு சொல்கிறேன். அந்த மேட்ச்சில் நான் எல்எஸ்சிக்கு எதிராக எல்எஸ்சி எதிராக யாருக்கு எதிராகவோ அது வந்து சென்னையில் நினைக்கிறேன். அந்த நைன்டி எயிட் இன்சிடென்ட்ஸ் வந்து சென்னையில் அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில, ப்ளீஸ் கோச்சிக்காதீங்க. எனக்கு அது மட்டும் எனக்கு சரியாக தெரில. அந்த மேட்ச் அதே மாதிரி தான் நல்லா இருக்கும்போது அவுட் ஆயிடுவான், அடிச்சா அடிச்சு போய் அவுட் ஆயிடுவான். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஹார்ட் பிரேக்கான தருணங்கள். ஆனால் அந்த நைன்டி நைன் அடித்த மேட்சும் சரி, நைன்டி எயிட் அடித்த மேட்சும் சரி, நம்ம ஜெயித்தோம். அது மட்டும் எனக்கு நல்லா இருக்குது ரெண்டு. ஆனால் ஞாபகம் இருக்குது, ரெண்டு மேட்சும் நம்ம ஜெயித்தோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து தலைவரே நீங்கள் ஹண்ட்ரட் அடிங்க தலைவரே, உங்க ஹண்ட்ரட் அடிக்கிறேன் ஹண்ட்ரட் அடிங்க. தோற்றாலும் ஜெயித்தாலும் உங்களை யாரும் ப்ளேம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது அப்படியே கௌதம் கம்பீர் சைடு திரும்பிடும். தோத்தா ஜெயிச்சா உங்களுக்கு ஒரு கிரெடிட்ஸ் வரும், கவலைப்படாதீங்க. ஆனால் தோத்தா ஜெயிச்சாலும் நாங்கள் கிரெடிட்ஸ் கொடுப்போம். ஆனால் நாளைக்கு நல்லா விளாடணும், அதுதான் ரொம்ப முக்கியம் தலைவரே. கெய்க்வாட்டுக்கு இதுதான். Let's hope guys, நாளைக்கு ஒரு செஞ்சுரி பார்ப்போம். செஞ்சுரியில் நல்லா விளாடுவாருன்னு ஒரு ஹோப், விளாடுவாருன்னு ஒரு ஹோப், அவ்வளோதான். அவருக்கு ஒரு ஸ்பார்க் இருக்குது. நாளைக்கு அந்த ஸ்பார்க்கோட உள்ள வந்தாருன்னா நல்லாயிருக்கும். அந்த ஸ்பார்க் அவருக்கு முக்கியம், ரொம்ப முக்கியம். ஓகே, கடைசி ஓவரை போல அர்ஷ்தீப் சிங் வந்திருக்காரு எப்போதும் போல. ஓகே, அர்ஷ்தீப் சிங் என்ன பண்ண போறாரு கடைசி ஓவரில்? இருபத்தி நாலு ரன்கள் போயிருக்கு இது வரைக்கும். லாஸ்ட் ஓவர்லேயே நாலு ஒரு ஒன்பது ரன் போயிடுச்சு போல. ஓகே, ஸ்ட்ரைட்டாக தட்டி விட்டுருக்காரு கண்டிப்பா. அவரே பதினஞ்சு ரன் வச்சிருக்காரு. நல்லா த்ரோ ருதுராஜ் கெய்க்வாடாங்க, ஆனால் டைவர் அடிச்சிட்டாருங்க. ஓகே, ஸோ நாளைக்கு இந்தியா ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் இருக்கும், பார்ப்போம். ஸோ இந்தியா ஜெயிக்கிறாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நம்ம இந்த நம்ம கேமில் ஆல்ரெடி நம்ம வின் பண்ணியாச்சுங்க, அதாவது சீரீஸை சொல்கிறேன். ஸோ பார்ப்போம். சவுத் ஆஃப்ரிக்காவில் நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது, முக்கியமாக டெவால் பிரவீஸ். அவன் செம்மையாக ஆடினான் ப்ரோ, அவனை நம்ம மறக்கவே கூடாது, மறந்துட்டோம். குழந்தை எடுத்தான், அவனும் ஒரு சிஎஸ்கே பிளேயர். ஸோ பார்ப்போம், ஒரு டஃப்பாக தான் இருக்க போது நாளைக்கு போட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ என்ன நடக்குதுன்னு நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்கள் கைஸ், மறக்காம. ஸோ உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம சொல்லுங்கள். இன்னொன்று வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் நாளைக்கு அடிச்சார்னா ஓரளவுக்கு ஒரு அடிச்சா நாளைக்கு அடிச்சார்னா ரன்ஸ் அடிச்சார்னா ஓரளவுக்கு ரன்ஸ் அடிச்சார்னா அவருடைய ஓடி ஸ்லாட், அவருடைய ஓடி இது சீல் பண்ணிடலாம். இது யாரெல்லாம் பேருக்கு கேட்ச் பிடிப்பாரா? எஸ், பிடிச்சிட்டாருங்க அர்ஷ்தீப் சிங்க்கு ஃபைனலாக ஒரு விக்கெட். குயிட்டன் டிகாக் அவர் வேற வழி இல்லை, அடிக்கதான் அடிச்சுதான் ஆகணும். அடிக்க போய் அவுட் ஆயிரு. ரோஹித் சர்மா இங்கே டீப்ல ஒன் டுவெல் ஸ்ட்ரைக் ரேட் ஆடிருக்காரு. இல்லை ப்ரோ, அது ரோஹித் சர்மா அந்த கேட்சை பிடிச்சி அவுட் ஆகி கேட்காரு. ஓகே, டிபி வராரு, டிபி டெவால் பிரவீஸ் இன்னும் மறக்கன். அவர் என்ன செய்ய போறாரு? அவர் பந்த பாலே அவுட் ஆகிட்டு போனால் நல்லா இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குது. இந்தியாவுக்கு நல்லது, அடிச்சாருன்னா சிஎஸ்கேக்கு நல்லது. எது பால் அடிச்சிட்டாரு? ஐயோ டெவால் பிரவீஸ், யார் யா நீ, யார் யா நீ, எங்க இருந்து வந்திருக்க? டே baby alien baby A B is on ஃபயருங்க. வந்த ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸர். யார் யா நீ பிரவீஸ், எங்களுக்குனே வருவியா? நல்லா தான் போட்டு போயிட்டு இருந்துச்சு மேட்ச்சு, வந்து குட்டையை குழப்புற மாதிரி வந்து ரன்ஸ் அடிக்கிற யார் யா நீ? போயா, நான் எதிர்பார்க்கிறேன், நீ சத்தியமாக சிக்ஸ் அடிப்பான்னு எதிர்பார்க்குறேன். ஆ இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு போயிட்டுருச்சு. டாட் பால், டாட் பால் தான் முடியுது இந்த போட்டி, அதாவது இந்த இன்னிங்ஸ். ஸோ முப்பத்தி நாலுக்கு ரெண்டு அப்படின்னு முடிக்கிறாங்க சவுத் ஆப்பிரிக்கா.
ஸோ அடுத்த இன்னிங்ஸை ஓப்பன் பண்ண ரோஹித் சர்மா அண்ட் ஜெய்ஸ்வால் உள்ள வருவாங்க. ரோஹித் சர்மா ஜெய்ஸ்வால் உள்ள வராங்க. சவுத் ஆஃப்ரிக்கா உள்ள வராங்க. ரோஹித் சர்மா ஜெய்ஸ்வால் வராங்க உள்ளக்க. இந்த மேட்சை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு லுங்கி இங்கிடி ஸ்டார்ட் பண்ணுறாரு ரன்ஸ் கொடுக்கறதுக்கு. ஸோ பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரோஹித் சர்மா on strike. ஐயோ ப்ரோ, எப்படி ப்ரோ அது பவுன்ஸ் ஆச்சு பவுன்ஸ் ஆச்சு ப்ரோ? என்ன ப்ரோ ரீச்சில் குத்தி எங்கோ பவுன்ஸ் ஆகி பின்னாடி கீப்பர் போகுது. இதெல்லாம் என்ன ப்ரோ இது? பவுலர் தான் நம்ம நம்ம சந்தோஷப்படணும். பவுலர் தான் கொஞ்சம் அன்லக்கியாக இருப்பான். அவ்வளோதான் பட்டுருச்சு. ரோஹித் சர்மா தலைக்கு மேலே பவுண்டரி அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவுண்டரி அவர் பேட்ல இருந்து. அவர் இந்த கேம்ல பை பேய் ஃபார்ம்ல இருக்காரு. மீன் வட்டா மிடில் ஆஃப் the பேட்ல தான் படுது. வச்சு சொல்லிக்கிறார். யா போன மேட்ச் பார்க்கலாம் போய் பார்த்துட்டு வந்துருங்க. நாற்பத்தி ஏழு ரன்ஸ் அடிச்சாருன்னு நினைக்கிறேன் தனி மனிதரா. அந்த மூணு ரன் வந்து ஜெய்ஸ்வால் திருடிட்டான். நாசமா போறவன். அவ்வளோதான், மீண்டும் பேட்டில் பட்டுருச்சு. Middle of the bat boundary. Middle of the battle பட்டாலே பவுண்டரி தான் போகும் ஃப்ரம் ரோஹித் சர்மாஸ் பேட் அப்படின்னு தான் ஒத்துக்கணுங்க, சொல்லி தான் ஆகணும். ஸோ எனக்கு தெரியும் ரோஹித் சர்மா வச்சு முடிச்சிருவாரு, அதெல்லாம் வேறு இது இது கிடையாது. ஓகே, நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து வீடியோஸ் வருங்க. ஸோ ஆஷஸ் வீடியோ தெரியணும்னா அப்படிங்க மறக்காம ஆஷஸ் வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அது ஆஷஸ் வீடியோ போடலாம். அவ்வளோதான், அவருடைய ஃபேவரட் ஷாட் புல் ஷாட் அவர் சொல்ல சொல்லிட்டாரு. பவுண்டரி மறுபடியும் hattrick of fours from Rohit Sharma. அவர்கள் எந்த போட்டு கொடுக்குறாரு யார்? பவுண்டரியே ரேட்டாக கொடுக்குறியா அம்பையர்? இதுதான் ராணி என்னடா நீ அப்பா முடியலடா. எப்பா பவுமா போய் பேசுறாரு லுங்கிடி போய் பேசுனா என்ன விக்கெட்டாக வரும் எடுக்க போறாரு. போ ப்ரோ, மறுபடியும் பவுண்டரி போக போகுது. என்ன ப்ரோ போ ப்ரோ, இது கூட உனக்கு தெரியல. ஐயோ விக்கெட் எடுக்க போறாருன்னு சொல்லுவேன், விக்கெட்டாக எடுக்க போறாருன்னு கேட்டுட்டு டாட் பால் வைக்கிறது பீச் போங்க. ஓகே, ரெக்கார்ட் ரன் ரேட் ஃபைவ்ல இருக்குது, நம்மளோட ரன் ரேட் பன்னெண்டில் இருக்குது. ஸோ என்ன ப்ரோ இது? ஸோ சேட் ஆஃப் you. அவ்வளோதான் சொல்லிட்டாரு. ஆனால் ஸ்ட்ரைட் டு the ஃபீல்டரா? Yes, straight to the fielder. But கடைசி பால் சிங்கிள் எடுத்திருக்காரு Rohit Sharma. What a plan bro, you beauty. Second over போனால் கார்பின் பாஷ் பாஷ் வந்திருக்காரு. பாஷ் அவர் அவர் போன நல்லா ஆனாரு. கடைசியில் நல்லா ஃபினிஷ். போன நல்லா த்ரில்லிங்காக போச்சுங்க. ஜார்ஜி வந்து இன்ஜுரி ஆவார், மகாராஜ் வந்து ஸ்டோக் சிங்கிள்ஸ் எடுப்பார், ரொட்டேட் பண்ணுவார். ஆனால் அடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. பவுண்டரிக்கு போவார். என்னையா நீ போன அந்த மேட்சை பற்றி பேசியிருக்கோம், கொஞ்சம் இந்த மேட்சை பற்றி பேசுங்கய்யா, நான் ஆடுறேன் அப்படின்னு. மீண்டும் ஒரு பவுண்டரி, நாலாவது பவுண்டரி அவருக்கு.
இல்லாட்டி இந்த மேட்ச் ஒரு low target low score game. So அந்த டாஸில் தான் மேட்ச் இருக்குங்க. மாதிரி டாஸ் போலிங் வைக்கிற ஒரு ஹோப் இருந்திருக்கு, ஒரு வாய்ப்பு. அதுதான் டாஸ் வின் மேட்சஸ் தான் இது ஒன்று. மீண்டும் ஒரு பவுண்டரி தெரிஞ்ச விஷயம்தான். ரோஹித் சர்மாட்ட பேட்டை கொடுத்துட்டீங்கன்னா புல் ஷா லென்த் பால் ஷார்ட் பால் போட்டிங்கன்னா மிடில் ஆஃப் the battle பட்டு பவுண்டரி இல்லை சிக்ஸ் போகும். போயா யோ போயா. இன்னும் பதினாலு ரன்ஸ் தான் தேவை. ரெண்டா பால் அண்ணா கூட அடிக்க, அண்ணா பால் அண்ணா கூட சீக்கிரமே எடுத்துடலாம். இன்னும் நமக்கு ஐயோ இந்த பால் நம்ம போயிடுச்சா பரவாயில்லைங்க. இன்னும் நம்ம ஏழு டாட் பால் கூட வைக்கலாம். ஏழு டாட் பால் என்ன, இருபது டாட் பால் கூட வைக்கலாம். இருபது டாட் பதினெட்டு டாட் பால் வைக்கலாம். பதினெட்டு டாட் பால் மூணு ஓவர் டாட் பால் வைக்கலாம். மெய்டன் கூட விடுவேன் நான். மூணு ஓவர் மெய்டன் விடுவேன். நான் பெரிய இதாக மூணு ரெண்டு ரெண்டு பாலை முடிச்சுட்டு போக போகிறோம். நீ இன்னும் ஒரு டாட்டு வைக்கட்டும் வைப்போம். கம்மி போட்ஸ் நோ பால் போயாயோ நோ பால் யா பால் போயா. மீண்டும் போடியா மறுபடியும் போடியா ஃப்ரீ ஹிட்டியா ஃப்ரீ ஹிட் என்ன செய்ய போறார் ரோஹித் சர்மா? போய் it's gonna be interesting. அடிச்சிட்டாரு பின்னாடி. இது into the stands for a six. இது எதிர்பார்க்க இல்லை. பவுண்டரி போகணும்னு பார்த்தேன், ஆனால் அங்கிட்டு சிக்ஸ் போயிடுச்சு. அவுட் ஆஃப் சிலபஸாக பின்னாடி தட்டினாரு. சின்ன சைடு அனுப்பிட்டு சின்ன சைடுனால பவுண்டரி சிக்ஸ் போயிடுச்சு. ரோஹித் சர்மா ஆன் ஃபயர். இருபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காருங்க. அதாவது இருபத்தி ஏழு. ஓடுறாரு ஓடுறாரு, ஃபீல்டர் தடுக்க முடியலை. மீண்டும் ஒரு பவுண்டரி அதே சைடில். இன்னும் ஜஸ்ட் த்ரீ ரன்ஸ் தேவை இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம இந்த மேட்சை ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த சீரீஸை நம்ம தோத்துனோம்னு போன மேட்ச்சை. ஆனால் இந்த மேட்சை தோக்க போகிறோம்னு இப்போ தான் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் ரோஹித் சர்மா தனி மனிதனா மனிதரா சிங்கிள் ஹேண்டடாக இந்த மேட்சை முடிச்சு கொடுப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே. அடிச்சிட்டாரு. அந்த ஃபைனல் ரன்ஸ் இங்கே வந்துருச்சு. ரோஹித் சர்மா ஒன் this. ஆனால் நோ பால், அது நோ பால் போட்டு முடிச்சிருக்காரு இந்த அந்த இந்த சீரீஸை. ஸோ இந்தியா இந்த ஓடிஐ சீரீஸை அதுக்கு முன்னாடி இந்த மேட்சை டென் விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த ஓடிஐ சீரீஸை த்ரீ ஜீரோன்னு ஒயிட் வாஷ் பண்ணி இந்தியா ஒரு அப்சல்யூட் ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்திய டெஸ்ட் மேட்சில் ஒயிட் வாஷ் ஆயிருந்தாலும் ஆனால் இந்தியா இங்கே ஓடிஐ மேட்சை ரிவெஞ்ச் எடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஒயிட் வாஷ் செஞ்சு இந்த சீரீஸை ஜெயிச்சிருக்காங்க த்ரீ ஜீரோன்னு. ஸோ இதுதான் match summary. So five overs thirty four for டூன்னு அடித்தாங்க. தேர்ட்டி ஃபைவ் டார்கெட் வச்சாங்க South Africa. One point five ஓவர்ஸில் ரோஹித் சர்மா மொத்த ரன்னே அடிச்சு முடிச்சிட்டாரு. So India won by ten wickets. Okay, so thank you for வாட்சிங். பை.